அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, எல்லாம் நல்லா தான் இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில பெண்ணுரிமை பேணும் இஸ்லாம் என்ற தலைப்பை புது வீடியோ ஒன்று வெளியிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது திருமறை குரானிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தொகுப்பிலிருந்து தெ தெளிவுபடுத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தன் திருமறையில் பதினாறாவது அத்தியாயம் ஐம்பத்தெட்டாவது வசனத்தில் பெண் குழந்தை பிறந்தால் நற்செய்தின்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, பெண் குழந்தை என்பவர்கள் நன்மைகள், நன்மைகளுக்கு மறுமையில் கூலி மட்டுமே. இன்னும் பல பெண் குழந்தைகளால் சோதிக்கப்படும் பெற்றோர்களுக்கு அக்குழந்தைகள் மறுமையில நரகத்திலிருந்து காக்கும் கேடயமா இருப்பாங்களா. ஹதீஸானது புகாரி நூலில் ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது எண்ணில் இருக்குது. இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, மக்களே, பெண் குழந்தைகளை வெறுக்காதீர்கள், உங்கள் துன்பங்களில் கை கொடுக்கின்ற இளகிய மனம் படைத்தவர்கள் அவர்கள், அவர்கள் மிக மிக விலை மதிப்பு மிக்கவர்கள். இதே ஹதீஸ் வந்து அகமதுங்கிற நூலில் பதிவாயிருக்கு.
ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சவுதி மண்ணில் பெண் குழந்தை பிறந்தாலே வந்து இழிவாகத்தான் நினச்சாங்க. அது பிறந்துச்சு என்ன பண்ணுது, தலைமறைவாக கூட இருந்து இருந்த காலமாக இருந்தது அது. அந்த நேரத்துக்கு குழந்தைகளை வந்துக்கிட்டு அப்படியே கொண்டு உயிரோட கொண்டு போய் புதைக்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. அது சர்வசாதாரணமான சூழ்நிலையாக அங்கே இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த க வந்ததுக்கு அப்புறம்தான் இது வந்து பெண் குழந்தை பிறந்த ஒரு பெரிய பாக்கியங்கிறத வந்து உணர்த்துனதுக்கு அப்புறம்தான் அந்த நிலைமையே அங்கே மாறிச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்துட்டு ஆண்டியும் அரசனாக நிலையில தான் இன்னைக்கு இருக்குது. பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அங்கே உள்ள மதிப்பே தனி. அங்கே வந்துக்கிட்டு மகர் தொகைக்கு இப்போ ஆண்களால் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு பெண்கள் வந்து விலை மதிப்பு உள்ள உள்ளாயிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலையோ இந்தியாவிலையோ இன்னும் வந்து அது மாறலை. காரணம் என்னன்னு சொன்னால், பெண் குழந்தைகளை வந்துட்டு படிக்க வச்சு பிறந்துட்டா படிக்க வச்சு ஆளாக்கி அதுங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஆரம்பத்துலேயே ஸ்கேனை பார்க்குறாங்க. ஸ்கேனில் வந்துக்கிட்டு எப்படியோ பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, கருவிலேயே இருக்கிறத அழிச்சிடுறாங்க. இல்லைன்னா அதையும் மீறி ஏதாவது ஆயிடுச்சுன்னாக்கா வேறு ஏதாவது வெளியில் அதை வந்துட்டு சாவடிச்சிடுறாங்க. கிராமப்புறத்தில் இன்னும் மோசம். அவங்க வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னாலே கள்ளிப்பாலை கொடுத்து சோழியை முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு அங்கே சர்வசாதாரணமாக இன்னமும் சிலது நடந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் கவர்மெண்ட்டில் வந்து விழிப்புணர்வாக வந்துக்கிட்டு இது பண்ணாலும் மக்களை திருத்த முடியல. இது வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு இதாகவே நினைக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் பெண் குழந்தைகளை பாக்கியமாக கருது, அது ஒரு பரக்கத்தாக நினைக்குது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதில் எந்த விதத்திலையும் எந்த இதுவும் மாற்றமும் இல்லை. கொடுக்கப்பட்ட சலுகைகளை வந்து படிப்பு, படிப்பறிவு முக்கியமாக வந்து அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. உலக கல்வியாக இருக்கட்டும், மார்க்க கல்வியாக இருக்கட்டும், அவசியம் படித்தாங்கிறது கண்டிஷன் போடுது. பெண்களுக்கு சொத்துல உரிமை இருக்குது. அதே மாதிரி இல்லற வாழ்க்கைக்கு திருமணத்துக்கு ம மணமகனை தேர்வு செய்கிற உரிமை அவங்கள்ட்ட தான் இருக்குது. நீங்கள் என்னதான் பார்த்து கண்டிஷனாக சொன்னால் கூட அவங்களுடைய சம்மதம் இல்லாமல் நடக்காது, திருமணம் நடக்காது. அதே மாதிரி வந்துட்டு மகர் கேட்குற உரிமை, மகர் வந்து பெண்ணு தான் நிர்ணயம் பண்ணும். தகப்பனாரோ மற்றவங்கள நிர்ணயம் பண்ணுறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. பெண்ணுடைய அனுமதி தான். அதுலேயும் மகருக்கு அதுதான். அதே மாதிரி வந்து கணவன்கிட்ட இருந்து கணவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, கணவன் வந்து ஒரு சரியில்லாதவனா இருக்கான், அவனை வந்து பிடிக்கல, ஓரளவுக்கு மேலே வந்து வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் குலா கொடுக்கறதுக்கே உரிமை இருக்குது. அவங்களுக்கு எந்த விதமான சிரமமும் கிடையாது குலா கொடுக்கறதுல. முடிஞ்ச வரை வாழ்றாங்க, சிரமப்பட்டு வாழணுங்கிறது இஸ்லாம் சொல்லலை. இஸ்லாம் வந்து திருமணத்தை வந்து ஒப்பந்தம் தான் சொல்லுது. ஒப்பந்தம் எப்போ வேணாலும் முறிச்சிக்கலாம். அதாவது முடியாத நிலைமைக்கு வரும்போது அது வந்து அல்லாவுக்கு பாவியாகாத அளவுல நம்ம நடந்துக்கணும் அந்த விஷயத்துல. அதெல்லாம் வந்துட்டு மறுமணமும் புரிஞ்சிக்கலாம். மறுமணம் முடிக்கணும், முடிக்கிற நிலைமையில இருக்கிறாங்க, அது தாராளமாக அவங்களுக்கு அதுக்கும் உரிமை இருக்குது, எந்த விதமான தடையும் இல்லை. அதே மாதிரி வந்து தொண்டு தொண்டு செய்யறது, பொது தொண்டுகள் வேணும்னா அது தாராளமாக செய்யலாம். அதுக்கு வந்துட்டு யாரும் இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு எல்லா வகையிலும் உரிமை இருக்குது. சம்பாத்தியத்தை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சம்பாதிக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் சம்பாதிக்கிறாங்க, அது அவங்க தனிப்பட்ட முறையில் எந்த அளவுக்கு செலவு பண்ணிக்கலாம், எந்த மார்க்கத்துக்கு செலவு பண்ணலாம், அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு முழுமை உரிமை இருக்குது. எல்லா வகையிலையுமே இஸ்லாம் வந்து அவங்களுக்கு முழு உரிமை கொடுத்துருக்குது. அது எந்த விதமான தடையுமே கிடையாது. இஸ்லாம் வந்து தான் வந்து பெண்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு சலுகை கொடுக்க மார்க்கமாக இருக்குது. இஸ்லாம் பெண்களுக்கு வந்து இவ்வளவு உரிமைகளையும் கண்ணியத்தையும் கொடுத்ததுக்கு ஏன் புகழ் அனைத்தும்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நம்ம முறையாக கொடுத்தோம்னு சொன்னால் இம்மையிலேயே வெற்றி மறுமையிலே வெற்றி நமக்கு கிடைக்கும்னு இது பண்ணுறாங்க. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டிய வழிப்படி நம்ம நடந்துட்டோம்னு சொன்னால் இம்மையிலே மறுமையிலும் வெற்றி தான், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுவரையும் அந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இது மாதிரி வீடியோக்கள் போட இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் புதிய நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.